கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாபேஸின் ஜெபம் ஒன்று குறிப்பேடு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேசு இஸ்ராயேலின் கடவுளை நோக்கி, கடவுளே, மெய்யாகவே நீர் எனக்கு ஆசி வழங்கி என் எல்லையை பெரிதாக்குவீராக. உம் கை என்னோடு இருப்பதாக. தீங்கு என்னை துன்புறுத்தாது நீர் பாதுகாத்தருள்வீராக என்று மன்றாடினார். கடவுளும் அவர் வேண்டியதை அருளினார். பிரியமானவர்களே, இங்கு நாம் யாபேசின் ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். இறைவன் நம் உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் அறிபவர். நாம் கேட்பதை நமக்கு தருவார். யாபேசு கடவுளை நோக்கி, என்னை ஆசிர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம் கை என்னோடு இருந்து தீங்கு என்னை துன்புறுத்தாதவாறு என்னை பாதுகாத்தருளும் என்று வேண்டி வேண்டினார். இறைவனும் அவர் வேண்டியதை அவருக்கு அருளினார். யாபேஸ் என்றாலே வேதனையை உண்டாக்குகிறவன். அவன் தாய் வேதனையோடு அவளை பெற்றேன் என்று யாபேஸ் என்று பெயரிடுகிறார். அப்படியென்றால் யாபேஸ் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு வேதனை அனுபவித்திருப்பார். அவரின் ஜெபம் அவருடைய சகோதரர்களை விட மேலான ஆசிர்வாதத்தை அவருக்கு பெற்று தந்தது. இன்று நம்மையும் இவன் ஒன்றுக்கும் உதவாதவன், இவன் பிறந்த நேரம் சரியில்லை, இவனால் தான் நம் குடும்பத்தில் தரித்திரம் என்றெல்லாம் நம்மை குற்றப்படுத்தலாம். கலங்காதீர்கள். யாபேஸை போல ஜெபியுங்கள். யாபேசோடு கூட இருந்து அவரை ஆசிர்வதித்து பாதுகாத்து அவரை உயர்த்திய இறைவன் இன்று உங்களையும் யார் யார் அற்பமாக எண்ணினார்களோ அதே இடத்தில் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அன்பு இறைவா, உமது கரம் எப்போதும் எங்களோடு இருந்து தீங்கு எங்களை துன்புறுத்தாதவாறு பாதுகாத்து உயர்த்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.